அனைவருக்கும் வணக்கம். என் அப்பா காய்கறிகள் விற்று பிழைப்பு நடத்தும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் தான் நான். நாங்கள் வறுமையில் தவிர்த்து கொண்டிருந்த போது என் அத்தையின் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை பார்த்து பொறாமையாக இருந்தது. என் வாழ்க்கையும் அவளுடையது போல ஆக வேண்டும் என்று நான் விரும்பாமல் இருக்க முடியவில்லை. என் அத்தையிடம் எல்லாம் இருந்தது. பணம், பெரிய வீடு, நிறைய கார்கள், வீட்டு வேலை செய்ய ஒரு சில வேலைக்காரர்கள் கூட. சில நேரங்களில் நான் என் அம்மாவிடம், இது மிகவும் அநியாயம், தாத்தா அத்தைக்கு மட்டும் இவ்வளவு வசதியான வாழ்க்கையை கொடுத்துள்ளார், ஆனால் அப்பாவுக்கு வெறும் காய்கறி கடை மட்டுமே வைத்து கொடுத்துள்ளார். நீங்கள் ஒரு எளிய காய்கறி விற்பனையாளரை மணந்து விட்டீர்கள், அதுதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது என்று புகாரும் கூறினேன். அந்தஸ்தும் செல்வமும் கொண்ட ஒரு குடும்பத்தில் வாழ வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் நான் அப்படி அதிருப்தி தெரிவிக்கும் போதெல்லாம் என் அம்மா என்னை அறைந்து, உன் அப்பா கடினமாக உழைத்து நேர்மையாக சம்பாதிக்கிறார், நீ அவரை மதிக்க வேண்டும். ஒருவரின் விதியில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுவே நடக்கும். மேலும் அவள் தொடர்ந்து, உன் அத்தையை பொறுத்தவரை அவளுடைய கணவரும் ஆரம்பத்தில் நம்மை போல சாதாரண வாழ்க்கையை தான் வாழ்ந்தார்கள். அவர் திருமணங்கள் மற்றும் சுப நிகழ்வுகளில் புகைப்படம் எடுக்கும் ஒரு சிறிய புகைப்பட கலைஞராக மட்டுமே இருந்தார். ஆனால் காலப்போக்கில் அவரது சூழ்நிலைகள் மேம்பட்டன. அவரது வாழ்க்கையும் மாறியது. யாருடைய விதி மாற வேண்டும் என்பதை கடவுள்தான் தீர்மானிக்கிறார் என்று கூறி அம்மா அமைதியாகி விடுவாள். ஆனால் அவளுடைய வார்த்தைகள் என்னை திருப்திப்படுத்தவில்லை. எங்கள் சுற்றுப்புறத்தை பார்த்தாலே எனக்கு பிடிக்கவில்லை. நெருக்கமான குடிசை வீடுகளாக இருந்தது. மூச்சு திணறல் ஏற்படுவது போல இருந்தது. பின்னர் ஒரு நாள் என் அப்பா வீட்டிற்கு வந்து, என் பாட்டிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, அதனால் நாம் கிராமத்திற்கு சென்று அங்கேயே கொஞ்ச நாள் இருந்து பாட்டியை கவனிக்க வேண்டும் எனவும் ஏதாவது ஒரு வேலையை தேடிட்டு நாம் சமாளிக்கலாம் என்றும் அவர் கூறினார். அம்மா அமைதியாக பொருட்களை எல்லாம் பேக் செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் எனக்கு தான் ரொம்ப கோபமாக வந்தது. என் வாழ்க்கை முழுக்க நகரத்திலேயே கழிச்சிட்டேன். திடீரென கிராமத்திற்கு குடிபெயர்ந்தால் என் எதிர்காலத்தின் முடிவு என்ன ஆகும் என்று எனக்கு தோன்றியது. உடனே நான் அப்பாவிடம், நான் எப்படி கிராமத்திற்கு வர முடியும்? நான் நகரத்திலேயே தங்க விரும்புகிறேன். நான் படிப்பை முடித்துவிட்டு வேலை தேட வேண்டும் என்று எதிர்ப்பு தெரிவித்தேன். என் அப்பாவோ, உன்னை தனியே எப்படி இங்கே விட்டு செல்ல முடியும்? நீ ஒரு பதினெட்டு வயது இளைஞன். நீ கெட்ட நண்பர்களுடன் சேர்ந்து தீய பழக்கத்தில் விழுந்தால் உன் வாழ்க்கையே பாழாகி போய்விடுமே. நீ கண்டிப்பாக எங்களுடன் வர வேண்டும் என்றும் கூறினார். அப்பாவுக்கு நான் தான் வாழ்க்கை. என்னை பற்றி பல கனவுகளை அவர் வைத்தும் இருந்தார். என்னால் தான் நம் குடும்பத்தின் தரம் உயரும் என்பதில் அவர் உறுதியாகவும் இருந்தார். நான் உங்களுடன் வரவே மாட்டேன் என்று கூறி ஒரு கலவரத்தையே கிளப்பினேன். என்னை அத்தை வீட்டில் விட்டுவிட்டு போங்கன்னும் கேட்டேன். அப்பா கொஞ்சம் தயங்கினாங்க. அப்பாவோட தங்கை தான் என் அத்தை. உன்னை உன் அத்தையோட வீட்டில் விட்டுட்டு போகிறது சரியில்லை. நான் உடனே, அத்தை என்னை ரொம்ப நேசிக்கிறாங்க. அத்தை என்ன அவங்க மாமியார் கூடவா இருக்காங்க? தனியாக தானே அத்தை இருக்காங்க. மாமா மட்டும்தானே அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமாக குழந்தைகளும் இல்லை. அம்மாவும் நானும் அத்தை கிட்ட கேட்டால் அவங்க ஒருபோதும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்கன்னு சொல்ல, அப்பாவோ தயக்கமாக ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு இதில் சம்மந்தம் இல்லை, இவன் ரொம்பவே கெஞ்சுறதுனால ஒத்துக்கிறேன். நான் அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அங்கே நின்று கொண்டிருந்தேன். இதற்கிடையில் என் அம்மா, உங்கள் சகோதரியான நிஷாவுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஏன் எவ்வளவு கவலைப்படுறீங்க என்று கூறி என் அத்தையான நிஷாவை ஃபோனில் அழைத்தாள். பேசிக்கொண்டிருக்கும் போதே என் அம்மாவின் முகபாவனைகள் மாறுவதை நான் கவனித்தேன். அவர் தொலைபேசி இணைப்பை துண்டித்துவிட்டு நிஷாவும் அவளுடைய கணவரும் வெளியூர் செல்கிறார்கள் என்று சொன்னாள். என் அத்தையுடன் தங்கி கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற கனவு முற்றிலும் பொய்த்து போனதாக நான் உணர்ந்தேன். இதை கண்டு என் அம்மாவின் கண்களும் சோகத்தால் நிறைந்தன. அவருடைய நம்பிக்கைகள் நொறுங்கி போனது போல, உன்னை இனி இங்கே விட்டு போக முடியாது என்றாள். என் அப்பா சொன்னார், சதீஷ், நீ கிராமத்திற்கு வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விடுதியில் விடமாட்டேன். உன் அத்தை திரும்பி வந்தால் நான் உன்னை திரும்பவும் நகரத்திற்கு அழைத்து வந்து உன்னுடைய அத்தையின் வீட்டிலேயே நான் விடுகிறேன். நான் என் அம்மாவுடன் சேர்ந்து என் பொருட்களை பேக் செய்ய ஆரம்பித்தேன். ஆனால் அன்று மாலை என் அத்தை மற்றும் மாமா எங்கள் வீட்டிற்கு வந்தனர். என் அத்தை அமைதியாக எதுவும் பேசாமல் இருந்தார். என் மாமா சதீஷ் எங்களுடன் தங்க விரும்புவதை கண்டறிந்ததும் நாங்கள் எங்களுடைய பயணத்தையே ரத்து செய்துவிட்டோம். நிஷா மறுத்ததற்காக நான் அவளை திட்டினேன். சதீஷ் எங்கள் வீட்டில் தங்க முடியாவிட்டால் வேறு எங்கு போவார்? என் மாமாவின் வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். என் அம்மாவின் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசித்தது. ஆனால் என் அப்பாவோ கொஞ்சம் தயக்கமாக தெரிந்தார். அவர் சொன்னார், ஓ வேண்டாம் விக்ரம், நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு பயணத்தை திட்டமிட்டு இருக்கீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நிஷாவுடன் உங்களுடைய பயணத்தை அனுபவிங்க. நீங்கள் திரும்பி வந்ததுமே சதீஷை கூட்டிட்டு வர நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றும் சொன்னார். என்னால் அவர்கள் திட்டங்கள் கெட்டுப்போவதை என் அப்பா விரும்பவில்லை. ஆனால் விக்ரம் மாமா சொன்னாங்க, நாங்கள் வருஷத்துக்கு நாலு தடவை ட்ரிப் போவோம், இதில் ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த முறை சதீஷுடன் சிறிது நேரம் செலவிடுவோம். பிறகு தயங்காமல் என் மாமா சொன்னார், சரி சதீஷ், உன் பொருட்களை பேக் செய்து காரில் வை, நீ இப்போதே எங்களுடன் வா. நான் விரைவாக என் பொருட்களை பேக் செய்து என் பெற்றோரை கட்டிப்பிடித்து விடை பெற்று காரில் ஏறினேன். விக்ரம் மாமா எங்கள் குடும்பத்தில் அனைவரிடமும் நற்பெயர் வாங்கியவர். அனைவரிடமும் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளும் ஒரு அன்பான அக்கறையுள்ள நபர் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரையும் மிகுந்த கவனத்துடன் நடத்தினார். அவர் என்னை அழைத்துச் செல்வதற்காக தனது பயணத்தையே ரத்து செய்ததால் அவர் மீது எனது மரியாதை இன்னும் அதிகரித்தது. இந்த செயல் அவரது உண்மையான பாசத்திற்கு சான்றாகும். நான் காரில் அமர்ந்தவுடன் புன்னகையுடன் என் அத்தையிடம் திரும்பி, இவ்வளவு நல்ல குணமுடைய கணவரை பெற்றதற்கு நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று நான் சொன்னேன். அத்தை என்னை பார்த்துவிட்டு பின்னர் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தார். நான் வெளியே இருக்கும் காட்சிகளை பார்க்க ஆரம்பித்தேன். பெரிய ஆடம்பரமான கார்களில் சவாரி செய்வதாக நான் எப்போதுமே கனவு காண்பேன். என் மனதில் ஒரு பகுதி நிஷா அத்தை என்னை தத்தெடுத்து நான் அவர்களின் வீட்டில் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் விரும்பினேன்.
நிஷா அத்தைக்கு எனக்கும் இடையே அதிக வயது வித்தியாசம் இல்லை. அவள் என்னை விட ஏழு அல்லது எட்டு வயதுதான் மூத்தவள். நிஷாவுக்கு இருபத்தாறு வயது. அழகான இளமையான பெண்மணி. அதே சமயம் என் அம்மாவுக்கும் அவளுக்கும் இடையே பதினைந்து வயது வித்தியாசம் இருந்தது. என் அம்மாவுக்கு வெளிநாட்டில் வசித்து வந்த இரண்டு தம்பிகளும் இருந்தார்கள். என் பெற்றோர் கிராமத்திற்கு சென்று விட்டார்கள். நான் மாமாவான விக்ரம் மற்றும் அத்தையான நிஷாவுடன் குடிபெயர்ந்தேன். அவளுடைய வீடு வெறும் வீடு அல்ல, அது ஒரு அற்புதமான மாளிகை. மாமாவான விக்ரம் எனக்கு ஒரு அறையை கொடுத்தார். நீ இங்கே வசதியாக தங்கலாம் என்றும் கூறினார். உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அதை உன் அறைக்கே கொண்டு வந்து தருவார்கள். எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் எனக்கு முழு சுதந்திரமும் கொடுத்தார்கள். நிஷா அத்தை புன்னகையுடன் கூறினார். ஆமா, கவலைப்படாதே, சீக்கிரமா தூங்கப்போ. காலையில் நேரத்துக்கு காலேஜ் போகணும். இனிமே உன் படிப்பு தடைப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீ எங்களுடைய பொறுப்பு. நானே உன்னை பார்த்துக்கிறேன். நிஷா அத்தை இப்படி சொல்வதை கேட்டு நான் சிரித்தேன். அன்றிரவு சுமார் பதினோரு மணியளவில் அத்தை என் அறைக்கு ஒரு கிளாஸ் பால் கொண்டு வந்தார். இதை குடித்துவிட்டு கொஞ்சம் ஓய்வெடு என்றும் சொன்னாள். ஆனால் நான் தூங்க திட்டமிடவில்லை. என்றாலும் நான் அந்த பெரிய மாளிகையை ஆராய விரும்பினேன். மாடிக்கு மேலே போகலாம் என நான் அவளிடமிருந்து பால் கிளாஸை எடுத்து குடித்தேன். சில நிமிடங்களில் என் கண் இமைகள் கனமாகிவிட்டன. அவற்றின் மீது ஒரு பெரிய சுமை வைக்கப்பட்டது போல உணர்ந்தேன். படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு வீட்டை சுற்றி பார்க்க மேலும் திட்டமிட்டிருந்தாலும் கண்கள் இனி திறந்து வைத்திருக்க முடியவில்லை. பால் என்னை மயக்கமடைய செய்துவிட்டது. மாளிகையை ஆராய்வதற்கான எனது ஆர்வமும் நிறைவேறாமல் இருந்தது. நான் எதிர்பாராத விதமாக தூங்கச் சென்றேன். காலை எட்டு மணி வரை எழுந்திருக்கவில்லை. என் அத்தையின் உரத்த குரல் என்னை திடுக்கிட வைத்தது. சதீஷ், எழுந்திரு, நீ கல்லூரிக்கு செல்ல வேண்டும், தாமதமாக போகிறாய் என்று அவள் கத்தினாள். நான் திடுக்கிட்டு விழித்தேன். ஆச்சரியமாக இருந்தது. நான் தினமும் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து விடுவேன். ஆனால் இங்கே நான் எட்டு மணி வரை தூங்கிவிட்டேன் என்று நினைக்கும் போது எனக்கு அசாதாரணமாக இருந்தது. இந்த புதிய இடத்தில் நான் எப்படி ஆழ்ந்து உறங்கினேன் என்பதுதான் என்னை இன்னும் ஆச்சரியப்படுத்தியது. இரவில் பலமுறை தண்ணீர் குடிக்க விழித்தெழுவதும் எனக்கு பழக்கமாக இருந்த போதிலும் நான் ஒரு முறை கூட எழுந்திருக்கவில்லை. நான் குழப்பத்துடனே என் அத்தையை பார்த்தேன். அவள் முற்றிலும் சோர்வாக இருந்தாள். அவளுடைய முகம் சோர்வின் அறிகுறிகளை காட்டியது. அவளுடைய கண்கள் இரத்தக்கரை படிந்தது போன்று சிவப்பாகவும் இருந்தது. அவள் இரவு முழுவதும் விழித்திருப்பது போல இருந்தது. அத்தை, நான் இதற்கு முன்பு இவ்வளவு நேரம் தூங்கியதில்லை. நீங்கள் மட்டும் என்னை எழுப்பலனா நான் காலேஜ் போயிருக்கவே போ போகவே போயிருக்கவே மாட்டேன். காலேஜை தவற விட்டிருப்பேன் என சொன்னேன். ஆனால் உங்களுக்கு என்ன ஆச்சு? நீங்கள் தூங்கவே இல்லை போல. என் அத்தை என்னை பார்ப்பதை தவிர்த்துட்டு, ஓ ஒன்றும் இல்லை, எனக்கு ராத்திரி தூக்கம் வராது. உங்கள் மாங்கா உங்கள் மாமா ஒரு படம் போட்டுட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டே இருந்தேன். இனி பகலில் நல்லா தூங்குவேன். நீ காலேஜ் போனதுமே எனக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். ஏன்னா உன் மாமாவும் வேலைக்கு போயிடுவாங்க.
அத்தை கூறிய வார்த்தைகள் எனக்கு நம்பும்படியாக இருந்தது. நான் ரெடியாகி காலேஜும் கிளம்பிவிட்டேன். நான் திரும்பி வந்தபோது அவள் உண்மையிலேயே நன்றாக தூங்கிக் கொண்டிருப்பதையும் கண்டேன். வீட்டு வேலைக்காரர்கள் எனக்கு உணவு கொடு கொண்டு வந்தார்கள். சாப்பிட்ட பிறகு நேராக என் அறைக்கு செல்லாமல் மாளிகையில் சுற்றித் திரிந்தேன். வீட்டை சுதந்திரமாக ஆராய இது எனக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு. நான் முன்பு பலமுறை என் அத்தையின் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். ஆனால் என் அம்மாவும் நானும் என் அத்தையை பார்க்க வரும் வந்தபோதெல்லாம் நான் வரவேற்பறையை தாண்டி சென்றது இல்லை. நாங்கள் அங்கே உட்கார்ந்து பேசிவிட்டு விரைவிலேயே கிளம்பி விடுவோம். நான் அத்தை வீட்டில் தங்கியது இதுதான் முதல் முறை. வித்தியாசமாக இருந்தது. என் அப்பா அடிக்கடி இங்கு வந்து செல்வதை ஒருபோதும் ஊக்குவித்ததில்லை. என் அத்தையின் செல்வத்தை பார்த்து நான் தாழ்வாய் உணரக்கூடும் என்று அவர் கவலைப்பட்டார். அதனால்தான் நான் கிராமத்திற்கு செல்ல மறு மறுத்தபோது அவர் என்னை இங்கு வர அனுமதிக்கவும் இல்லை. கடைசியில் வீட்டின் பின்புறத்தை அடைந்தேன். அங்கு சில அறைகளும் திறக்கப்படாமல் இருந்தன. அவற்றின் ஓரத்தின் கதவை திறந்தேன். நான் திகைத்து போனேன். அது ஒரு ஸ்டூடியோ போல தெரிந்தது. பச்சை திரை, மென்மையான வலை வலைகளால் மூடப்பட்ட அழகான விசாலமான படுக்கைக்கு பின்னால் தொங்கவிடப்பட்ட தொங்கு திரை, பட்டு போன்ற தலையணைகள் மற்றும் மென்மையான படுக்கை அனைத்துமே சேர்ந்து ஒரு ஆடம்பரமாக உணர்வை தந்தது. பல்வேறு பல்வேறு கோணங்களில் பொருத்தப்பட்ட கேமராக்கள், ஸ்டாண்டுகளில் பெரிய பெரிய தொழில்முறை கேமராக்கள் என அனைத்தையுமே நான் கவனித்தேன். படுக்கையில் படுத்துக்கொள்ள ஆர்வமாக இருந்ததால் அவைகளை தொடாமல் இருக்க என்னால் முடியவும் இல்லை. எவ்வளவு மென்மையான மெத்தையை நான் இதற்கு முன்பு அனுபவித்ததும் இல்லை. இது எவ்வளவு சௌகரியமாக இருந்தது என்பதை நினைத்து நான் ஆச்சரியப்பட்டேன். நான் அறையை கூர்ந்து ஆராய்ந்தேன். இங்கே ஏன் ஸ்டூடியோ இருக்கிறது என்றும் யோசித்தேன். என் மாமா நகரத்தின் ஒரு முக்கிய இடத்தில் ஒரு ஸ்டூடியோவை வைத்திருந்தார் என்பது எனக்கு தெரியும். வீட்டிலும் இது போன்ற அமைப்பு ஏன் வைக்க வேண்டும் என்று யோசனை எனக்குள் தோன்றியது. அங்கே சிறிது நேரம் கழித்த பிறகு அடுத்த அறைக்கு சென்றேன். அதுவும் இதே போல அமைக்கப்பட்டும் இருந்தது. ஆனால் வெவ்வேறு அலங்காரங்களும் திரை சீலைகளும் இருந்தன. கேமராக்கள் அதே வகையில் நிலைத்திருக்கப்பட்டும் இருந்தன. மூன்றாவது அறையிலும் வடிவமைப்பு மீண்டும் தனித்துவமாக இருந்தது. ஆனால் அங்கு கேமராக்கள் எதுவுமே பொருத்தப்படவில்லை. தேவைக்கு ஏற்ப கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டும் இருக்கலாம். இந்த மூன்று அறைகளுமே முழுமையாக பொருத்தப்பட்ட ஸ்டூடியோ தளங்கள் போல இருந்தன. நான் இன்னும் குழப்பத்துடன் வெளியேறினேன். நான் வெளியேறுவதை கண்டதும் வீட்டு பணிப்பெண்களில் ஒருத்தி வேகமாக ஓடி வந்து என்னை கடு கடுமையான தோணியில் கேட்டாள். நீங்கள் இங்கே ஏன் செய்கிறீர்கள்? ஐயாவுக்கு தெரிந்தால் மிகவும் கோபப்படுவார்கள். இந்த அறைக்குள் யாருக்கும் செல்ல அனுமதி இல்லை. சுத்தம் செய்யக்கூட எங்களுக்கு உள்ளே போக அனுமதி இல்லை. நான் அவசரமாக தலையசைத்து எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொன்னேன். இப்போது இவை என் மாமாவின் ஸ்டூடியோ அறைகள் என்று எனக்கு புரிந்தது.
மாமா வீட்டில் ஏதாவது படப்பிடிப்பு செய்வாரா என்று நான் கேட்க, பணிப்பெண் என்னை பார்த்து, எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் அதிகம் தெரியாது. நாங்கள் இல்லாத நேரத்தில் அவர் அப்படி செய்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இருக்கும்போது அவர் அந்த அறையை பயன்படுத்துவது இல்லை. எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இப்போது இங்கிருந்து விலகி இருப்பது நல்லது. ஏனென்றால் ஒரு புதிய பணியாளர் தற்செயலாக அந்த அறையில் ஒன்றில் நுழைந்ததால் அவர் அந்த இடத்திலேயே பணி நீக்கம் செய்யப்பட்டார் என்றும் பதிலளித்தாள். இதை கேட்டு நான் அதிர்ச்சியுற்று அந்த பகுதியை விட்டு வெளியேறி என் அறைக்கு நான் திரும்பினேன். என் மாமா ஒரு திறமையான புகைப்பட கலைஞராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் ஆழமாக வேரூன்றியிருந்தது. அதனால் அவருடைய மாளிகையின் மூன்று அறைகள் ஸ்டூடியோ தளங்களாக அமைக்கப்பட்டிருந்தன என்று எனக்கு புரிந்தது. அங்கு நான் பார்த்த கேமராக்கள் ஒரு பெரிய மதிப்புடையதாக இருந்திருக்க வேண்டும். என் மாமாவின் வாழ்க்கை முறை மற்றும் தொழிலை பார்த்து நான் ஏற்கனவே பிரமித்தும் போயிருந்தேன். என் பட்டப்படிப்பை முடித்த பிறகு அவரிடமிருந்து புகைப்படக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நான் நினைக்க ஆரம்பித்தேன். என் அத்தை எந்த காரணமும் இல்லாமல் இவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழவில்லை என்பது தெளிவாக எனக்கு தெரிந்தது. என் மாமாவின் கடின உழைப்பு, என் அத்தையின் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நான் பாராட்டினேன். அன்று மாலை நான் என் அறையை விட்டு வெளியே வந்தபோது என் அத்தை தோட்டத்தில் தேநீர் அருந்தி கொண்டு இருந்தாள். அவள் என்னை பார்த்ததும் சிரித்தாள். நான் அவள் அருகில் சென்று உட்கார ஏதாவது பேச வேண்டுமே என்று நினைத்து, இன்று நான் மாமாவின் ஸ்டூடியோ அறைக்கு சென்று பார்த்தேன், மிகவும் அழகாக இருந்தது என்று சொன்னேன். நான் அதை சொன்ன தருணத்தில் என் அத்தையின் முகபாவனை வித்தியாசமான முறையில் மாறியது. அவளுடைய முகம் வெளிரி போய்விட்டது. சதீஷ், இனிமேல் நீ அந்த பக்கம் கால் வைக்கவே கூடாது என்று அவள் மெதுவாகச் சொன்னாள். நீ அங்கே சென்ற விஷயத்தை உன் மாமாவிடம் சொல்லாதே, இல்லனா நீ இங்கே இருக்க அவர் விரும்ப மாட்டார். அவர் சொன்ன வார்த்தைகள் என்னை திடுக்கிட வைத்தன. அத்தை, நான் பொருட்களை உடைக்கும் சின்ன பையன் இல்லை. நான் தவறு தவறுதலாகத்தான் அங்கே போனேன். ஒரு முறை அந்த உபகரணங்களை பார்த்தேன். கொஞ்ச நேரம் அங்கே இருந்தேன். ஏன்னா இவ்வளவு விலை உயர்ந்த உயர்தர கேமராக்களை நான் பார்த்ததே இல்லை. என் அத்தை உறுதியாக தலையை ஆட்டிக்கொண்டு, உன் மாமா வேலையில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கார்னு உனக்கு புரியலையா? அவர் வேலை செய்யும் இடத்தில் யாரும் நுழைவதை அவர் விரும்புவதில்லை. அதனால் உன் நன்மைக்காகவே நான் சொல்கிறேன், நீ அங்கு சென்றதை உன் மாமாவிடம் சொல்லாதே என்றாள். அவருடைய எச்சரிக்கை என்னை வாயடைக்க வைத்தது. அன்றிரவு அத்தை மீண்டும் எனக்கு ஒரு கிளாஸ் பால் கொண்டு வந்து கொடுத்தாள். நான் அதை அருந்தியவுடன் என்னை அறியாமலேயே ஆழ்ந்த தூக்கத்தில் விழுந்துவிட்டேன். நான் விழித்தெழுந்த போது காலையாகிவிட்டது. இப்போது நான் இன்னும் குழப்பமடைந்தேன். இது தற்செயலாக நடந்ததாக தெரியவில்லை. காலை உணவின் போது என் அத்தை மீண்டும் மேஜையில் அமர்ந்திருப்பதை நான் கவனித்தேன். அவர் முற்றிலும் சோர்வாக இருப்பதையும் பார்த்தேன். அவருடைய முகமும் நேற்று இருந்த அதே சோர்வையும் காட்டியது. அவருடைய கண்களுக்கு கீழ் கருவளையங்கள் மற்றும் சிவப்பு நிற சோர்வான கண்களும் தென்பட்டன. நான் அமைதியாகவே கேட்டேன், அத்தை, உங்களுக்கு தலைவலி மாதிரி இருக்கிறதா? அவள் ஒரு மெல்லிய புன்னகையை எனக்கு கொடுத்துவிட்டு, ஐயோ, என் தலை மட்டுமில்ல, உடம்பெல்லாம் வலிக்கிறது. இந்த வயசுதான் என்னை துரத்துது. அவர்கள் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் சிரிச்சிட்டே, அத்தை, நீங்கள் வயசாகிறீங்கன்னா அப்போ எனக்கும் வயசாகிடும். இருபத்தாறு வயசில் இருந்த ஒருத்தருக்கு எப்படி வயசாயிடும்னு தோணுது? அவங்க பதில் சொல்லலை. ஆனால் நான் அவங்கள கூர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவள் ரொம்ப சீக்கிரமாக வயசானது போல தோற்றமளித்தாள். அவளுடைய முகத்தில் வயதுக்கு ஈடான சோர்வும் இருந்தது. கண்களுக்கு கீழே இருந்த கருவளையங்களும் அவளுடைய ஒட்டுமொத்த தோற்றமும் என்னை திடுக்கிட வைத்தது. அவளை விட பதினைந்து வயது மூத்த என் சொந்த அம்மா போதுமான உணவு அல்லது ஊட்டச்சத்து இல்லாவிட்டாலும் இவ்வளவு சோர்வாக தெரிந்தது இல்லை. என் அம்மாவின் முகம் அவ்வளவு ஆழமான சோர்வை ஒருபோதும் காட்டவும் இல்லை. என் அப்பா அப்பா விற்ற காய்கறிகள் பெரும்பாலும் அவர் வீட்டுக்கு கொண்டு வந்து சமைத்து சாப்பிடுவதற்காக எஞ்சி இருக்கும். என் அத்தை வீட்டில் தினமும் ஏராளமான உலர் பழங்கள், பால், பழச்சாறுகள் மற்றும் அனைத்து வகையான ஆடம்பர பொருட்களும் தயாரிக்கப்பட்டன. ஆனால் இந்த எல்லா வசதிகளும் வைத்திருந்தாலும் என் அத்தைக்கு உடல்நிலை சரியில்லை. குழந்தைகள் இல்லாததுதான் அவளை தொந்தரவு செய்திருக்கலாம் என்று நான் நினைத்தேன். அவளுக்கும் என் மாமாவுக்கும் திருமணம் ஆகி கிட்டத்தட்ட ஏழு அல்லது எட்டு வருடங்கள் ஆகின்றன. இன்னும் அவர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள். இதை பற்றி யோசித்து கொண்டும் இருந்தேன். நான் கல்லூரிக்கும் சென்றேன். அந்த நாள் எனக்கு என்ன நடப்பது என்று கூட தெரியாத அளவுக்கு கடந்துவிட்டது. நான் என் மாமாவான விக்ரமை அரிதாகவே சந்தித்தேன். அவர் தனது பெரும்பாலான நாட்களை வீட்டிற்கு வெளியேவே கழித்தார். அநேகமாக அவர் ஸ்டூடியோவில் தான் கழித்தார். ஆனால் மறுநாள் இரவு என் அத்தை எனக்கு ஒரு கிளாஸ் பால் கொண்டு வந்தபோது நான் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு அவளுடன் உரையாடலில் ஈடுபடுவேன். அவள் சிறிது நேரம் என்னுடன் பேசிக் கொண்டிருந்தாள். நான் என் அம்மா வீட்டில் இருந்தபோது இருந்தது போல் நான் உணர்ந்தேன். கிளம்புவதற்கு முன் அவள் பால் குடித்து முடித்து சரியான நேரத்தில் படுக்கைக்கு செல்ல நினைவூட்டினாள். நானும் தலையசைத்தேன். ஆனால் அதை குடிக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. சிறிது நேரத்துக்கு பிறகு தூங்கவும் தோன்றவில்லை. நான் அமைதியாக என் அறையை விட்டு வெளியேறினேன். என் ஆர்வம் உச்சத்தை எட்டியது. இரவில் என் மாமாவின் படப்பிடிப்பு அறைகள் எப்படி இருக்கும் என்று ஏன் பார்க்கக்கூடாது எனவும் நான் யோசித்தேன். எனக்குள் ஒரு லட்சியம் தோன்றியுள்ளது. என் மாமாவின் தொழிலை அவரைப் போலவே பணக்காரராகவும் பிரகாசமாக எதிர்காலத்தை பெறவும் கற்றுக்கொள்ள நான் விரும்பினேன். அமைதியாக நகர்ந்து அறைகளை நெருங்கினேன். கதவுகளில் ஒன்று சற்று திறந்து இருந்தது. உள்ளே இருந்து குரல்கள் வருவதையும் நான் கேட்டேன். நான் நெருங்க நெருங்க என் அத்தையின் குரலை அடையாளம் கண்டும் கொண்டேன். அவள் சோர்வாகவும் அவ நம்பிக்கையுடனும் கெஞ்சினாள். நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். அவளுடைய குரல் நடுங்கிக் கொண்டே சொன்னாள். எத்தனை இரவுகள் கடந்துவிட்டன. நான் இரவு நன்றாக தூங்கி என்று எனக்கு தெரியவில்லை. உங்கள் மனைவியாகிய என் மேலே உங்களுக்கு கொஞ்சம் கூட கருணை இல்லையா? என்னை ஒரு மனுஷியா கூட நீங்க மதிக்கலையா? அவங்க சோகமான குரலை கொஞ்சம் கேட்டதுமே என் இதயம் படபடன்னு துடித்தது. நான் உள்ளே எட்டி பார்த்தேன். நான் பார்த்தது என்னை திகைக்க வைத்தது. என் அத்தை அங்கே என்னை உடனடியாக வெட்கத்தால் வேறு பக்கம் பார்க்க வைக்கும் விதத்தில் உடையணிந்து நின்றிருந்தாள். ஒருவேளை திருமணமான தம்பதிகளாகிய அவர்கள் இந்த அறைக்கு தங்களுடைய தனிமையை கொண்டாட வந்திருக்கலாம் என்று நான் நினைத்தேன். பின்னர் என் பார்வை படுக்கையில் இருந்த அந்த மனிதனின் மீது விழுந்தது. ஒரு மெல்லிய உடையை மட்டும் அணிந்திருந்த ஒரு அந்நியன். அவன் என் அத்தையவே கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். அங்கே என்ன நடக்கிறது என்று எனக்கு புரிந்துவிட்டது. என் மாமா என் அத்தையை படுக்கையில் தள்ளிட்டு போய் கத்தி, உன் முகத்தில் ஒரு சிரிப்பை வரவை, நீ சிரிக்கலனாலும் உன் கண்ணீரை பயன்படுத்தி ஒரு அருமையான காட்சியை நான் படமாக்க முடியும். மக்கள் இந்த மாதிரியான கட்டாய செயல்களை பார்த்து ரசிப்பார்கள். அவங்க வீடியோவை இன்னும் அதிகமாக பார்ப்பார்கள் என்று அவர் சிரித்துக்கொண்டே கேமராவை ஆன் பண்ணினான். படுக்கையில் இருந்த அந்த ஆள் என் அத்தையிடம் என்னென்னவோ செய்யவும் ஆரம்பித்தார். என் அத்தை எப்போதும் சோர்வாகவும் சோகமாகவும் சோர்வாகவும் இருப்பது ஏன் என்று அந்த நொடியே எனக்கு புரிந்தும் விட்டது. ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் அவளுடைய சொந்த கணவன் லாபத்திற்காக அவளுடைய கண்ணியத்தையே விற்றுவிடுவது ஏன் என்று எனக்கு புரிந்தது. எவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? நான் உறைந்து நின்றேன். என்னால் கோபத்தை அடக்க முடியவில்லை. யோசிக்காமல் எழுந்து சென்று நான் அறைக்குள் விரைந்தேன். என் அத்தை மீது ஒரு சால்வையை எறிந்தேன். என் மாமாவை எதிர்கொண்டு நான் கத்தினேன். இதெல்லாம் என்ன மாமா? உங்கள் மனைவியை இப்படி நட நடத்துகிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அந்த அறையில் இருந்த அந்நியர் உடனே எழுந்து நின்றார். என் மாமா சொன்ன சைகையில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் போய்விட்டார். என் மாமா என் பக்கம் திரும்பி, அவங்க கண்கள் சிவந்து போயிருச்சு. சதீஷ், உன் அறைக்கு திரும்பி போ. இதிலிருந்து சற்று விலகியே இரு. இது உனக்கு தேவையில்லாத வேலை. உனக்கு இங்கே வசதியாக வாழ ஒரு இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லாம் உனக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் பார்த்த பிறகு ஏன் இதை உன் பிரச்சனையாகிக் கொள்கிறாய்? கண்ணை மூடிக்கொண்டு இங்கே நீ எதையும் பார்க்காதது போல பாசாங்கு செய். கோபமாக தான் கோபமாக நான் என் மாமாவை தள்ளிவிட்டேன். நடுங்கும் என் அத்தையை எழுந்து நிற்க வைத்து அவளை என் அறைக்கு அழைத்தும் சென்றேன். நாங்கள் உள்ளே சென்றதுமே வெட்கத்தால் என் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் அவள் மிகவும் நடுங்கிக் கொண்டிருந்தாள். நான் கதவை பூட்டிவிட்டு என் உடைகளில் சிலவற்றை அவளுக்கு கொடுத்து அந்த இழிவான ஆடைகளை களைந்து மாற்று மாற்றவும் அனுமதித்தேன். அவள் அழுது கொண்டே இருந்தாள். அவள் கண்ணீர் முகத்தில் வழிந்தது. இனி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். ஏன் நீ என்னை இங்கே அழைத்து வந்தாய்? உன் மாமா இதை குடும்பத்தில் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த விட மாட்டார். அவர் எப்போதுமே நல் ஒழுக்கத்தின் ஒரு முன்மாதிரியாக இருந்து வருகிறார். முதலில் நீ இங்கே தங்குவது எனக்கு பிடிக்கவில்லை. ஏன்னா உண்மை வெளியே வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் மாமா தன்னுடைய நல்ல பையன் பின்பத்தை சமுதாயத்தில் தக்க வைத்து கொள்ள ரொம்பவே தீர்மானமாக இருப்பாங்க. அதை காப்பாற்ற என்ன வேண்டுமானாலும் செய்வாங்க. இதை நான் வெளியே சொன்னால் யாரும் என்னை நம்பவும் மாட்டார்கள். கவலைப்படாதீர்கள் என்று அத்தையை சமாதானப்படுத்த நான் முயன்றேன். விடிந்ததுமே நாம் இந்த இடத்தை விட்டு வெளியேறுவோம். நான் என் பெற்றோரிடம் நடந்த முழு உண்மையையும் சொல்வேன்.
சிக்னல் மோசமாக இருந்ததால் இப்போது அவர்களை அழைக்க என்னால் முடியவில்லை. ஆனால் நாளை கிடைக்கும் முதல் பேருந்தில் இங்கிருந்து கிளம்பி கிராமத்தை அடைந்ததும் நடந்த உண்மையை நான் விளக்குவேன். அன்றிரவு என் மாமா கதவை வேகமாக தட்டினார். உள்ளே அனுமதிக்குமாறும் பலமுறை கேட்டும் கொண்டார். ஆனால் நாங்கள் அசையவில்லை. இறுதியில் அமைதி நிலவியது. விடியல் வந்ததுமே என் அத்தையை அங்கிருந்து வெளியேற்ற ஒரு பாதுகாப்பான தருணத்தை கண்டுபிடிக்க நான் முடிவு செய்தேன். நான் என் அத்தையின் கையை பிடித்து அறையை விட்டு வெளியேறினேன். என் மாமா ஹாலில் அமர்ந்திருந்தார். அவர் எங்களை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நான் சீக்கிரமாக என் அத்தையை வீட்டை விட்டு வெளியே கூட்டி வந்தேன். நாங்கள் என் மூத்த அத்தை வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அங்கே என் அத்தையை விட்டுவிட்டு கிராமத்துக்கு போயிட்டு வந்து என் பெற்றோரிடம் எல்லாவற்றையும் சொல்லலாம் என்று இருந்தேன். அத்தைக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை ஏற்பாடு செய்து அங்கிருந்து விஷயங்களை கண்டுபிடிப்போம் என்று நினைத்தேன். ஆனால் நாங்கள் என் மூத்த அத்தையின் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவள் எங்களை கடுமையாக குற்றம் சாட்டினாள். பின்னர் அவள் தன் தொலைபேசியை எடுத்து எனக்கு ஏதோ ஒன்றை காட்டினாள். அவளுடைய தொலைபேசி திரையில் என் இதயத்தை நொறுக்க வைத்த ஒரு படம் ஓடிக்கொண்டிருந்தது. என் அத்தையை நான் ஆறுதலாக என்னை பற்றி கொண்டிருப்பதை காட்டியது. நான் சால்வையை அவள் தோள்களில் எறிந்து அவளை அருகில் பிடித்த தருணத்திலிருந்து அது நடந்தது. என் மாமா திறமையான கேமராமேன். வீட்டில் கேமராக்களை மறைத்து வைத்திருந்தார். அவர் அந்த தருணத்தை பதிவு செய்து கிளிப்புகளை பிரித்தெடுத்தார். பின்னர் அவர் அதை திரித்து எங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தினார். அதை நாங்கள் உணரும் முன்பே என் மாமா முழு குடும்பத்திலும் ஒரு பொய்யை பரப்பினார். அவர் கண்ணீர் மல்க செய்தி ஒன்றும் அனுப்பியிருந்தார். நான் அவரது மனைவியுடன் சேர்ந்து சதி செய்ததாகவும் என் அத்தை மற்றும் நான் இருவருமே துரோகிகள் என்றும் முத்திரை குத்தப்பட்டிருந்தது. எங்கள் பெயர்கள் அனைவரின் முன்னிலையிலும் கலங்கப்படுத்தப்பட்டிருந்தன. எங்களுக்கு கவலையாக இருந்தது. நான் என் மூத்த அத்தையிடம் மாமாவை பற்றி உண்மையை விளக்க முயன்றேன். ஆனால் என் மாமா எப்போதும் தன்னை ஒரு உயர்ந்த நபராக காட்டிக்கொண்டிருந்ததால் வேறு யாரும் எங்களை நம்பவில்லை. பிறகு நான் என் அத்தையை கிராமத்திற்கு அழைத்து செல்ல முடிவு செய்தேன். நாங்கள் கிராமத்திற்கு வந்ததுமே எங்கள் பெயர்களை கெடுக்கும் வதந்திகளை என் பெற்றோர் ஏற்கனவே கேள்விப்பட்டும் இருந்தனர். அவர்கள் எங்களிடமிருந்து நேரடியாக உண்மையை அறிய விரும்பினார்கள். என் அத்தை பற்றிய அனைத்து உண்மைகளையும் அவர்கள் மிகவும் வருத்தப்பட்ட அனைத்தையுமே என் அப்பா அம்மாவிடம் சொன்னேன். அவர் எங்களை நம்பினார்கள். என் பெற்றோர் என் அத்தைக்கு கிராமத்தில் தங்க இடம் கொடுக்க முடிவும் செய்தனர். இன்று என் அத்தை எங்கள் வீட்டில் கிராமத்தில் எங்களுடன் வசிக்கிறாள். இருப்பினும் அவளுடைய மைத்துனர்கள் இன்னும் அவளை குற்றம் சாட்டி அவமானப்படுத்துகிறார்கள். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு கவலை இல்லை. அவள் இப்போது கண்ணியமான வாழ்க்கையை வாழ்கிறாள். அவளுடைய கடந்த கால வழியை கடந்து செல்ல முயற்சிக்கிறாள். என் மாமாவுக்கு விவாகரத்துக்கான முறையான அறிவிப்பை கூட அனுப்பியுள்ளோம். அவளுக்கு எதையும் கொண்டு வராத அந்த அடக்குமுறை மற்றும் அர்த்தமற்ற பிணைப்பிலிருந்து அவள் விரைவிலேயே விடுபடுவாள் என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் இதை படிக்கும் ஒவ்வொருவரும் தங்களுடைய மகளின் அல்லது சகோதரியின் திருமணங்களுக்கு மாப்பிள்ளை தேடும்போது கவனமாக ஆராயுமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். செல்வம் மற்றும் மரியாதையின் முகபாவம் பெரும்பாலும் ஒரு வெற்று மற்றும் இழிவானதை மறைக்கக்கூடும். உண்மையில் என் மாமா எப்போதுமே கருணை மற்றும் நல்லொழுக்கம் உடையவராகவே காட்டிக்கொள்வார். ஆனால் அவருக்குள் இருந்த அசிங்கம் அவரது வீட்டில் இருந்த சில நாட்களில் அவரது உண்மையான முகத்தை பார்த்த பிறகுதான் எனக்கே தெரிய வந்தது. மேல் பரப்புக்கு அடியில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் ஒருபோதும் ஒருவரை அவர்களின் வெளிப்புற வெளிப்புற பிரகாசத்தை மட்டும் வைத்து மதிப்பிடாதீர்கள்.